நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Karaikudi news three sixty.
Sri Rajarajan கல்வி நிறுவனங்களின் சார்பாக தமிழர் பாரம்பரிய பண்பாட்டு கலை நிகழ்ச்சிகளுடன் சமத்துவ பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே அமராவதி புதூரில் அமைந்துள்ள ஸ்ரீ ராஜராஜன் கல்வி நிறுவனங்களின் சார்பாக தமிழர் பாரம்பரிய பண்பாட்டு கலை நிகழ்ச்சிகளுடன் சமத்துவ பொங்கல் விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. இவ்விழாவை காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழக மேனாள் துணைவேந்தர் முனைவர் சுப்பையா துவங்கி வைத்தார். சிறப்பு விருந்தினராக தேவக்கோட்டை வருவாய் கோட்டாட்சியர் பால்துரை கலந்து கொண்டார். இவ்விழாவில் தமிழர்களின் பாரம்பரியம், பண்பாடு மற்றும் கலாச்சாரங்களை போற்றும் விதமாக கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம், கட்டைக்கால் ஆட்டம் போன்ற பதினோரு வகையான கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. முன்னதாக சிறப்பு விருந்தினர்களை வரவேற்பதற்காக குதிரை மற்றும் ஜல்லிக்கட்டு காளைகளுடன் பறை இசை முழங்க வரவேற்கப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு பாரம்பரியம் சார்ந்த பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீ ராஜராஜன் கல்வியியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் அங்கையர் கண்ணி, ஸ்ரீ ராஜராஜன் மகளிர் கல்வியியல் கல்லூரியின் முதல்வர் முனைவர் சிவகுமார், ஸ்ரீ ராஜராஜன் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியின் துணை முதல்வர் மகாலிங்கம் சுரேஷ் ஆகியோர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை செய்திருந்தனர்.
கலிங்கப்பட்டி கரிச்சிப்பட்ட கரியப்பட்டி வேர்ப்புப்பட்ட. ஆசிரியர் பெருமக்கள்.
Karaikudi news three sixty இணையதள தொலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.